இப்போ நம்ம யாரை சந்திக்க போகிறோம் அப்படின்னா, நமது Friends Motors மூலமாக வாகனம் பெற்று பயனடைந்த வாடிக்கையாளர் தான் சந்திக்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, தென்காசி மாவட்டம் VK Pudur taluka கீழக்கலங்கல்ல தான் இப்போ நிற்கிறோம். வாங்க அண்ணனை நம்ம சந்திப்போம். அண்ணே வாழ்க நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் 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 வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஆமாம். உங்களுடைய பேர்?
என் பேர் மருதப்பாண்டியன், கீழக்கிழங்கல்.
மருதப்பாண்டி.
ஆமாம் ஆமாம்.
கீழக்கலங்கல்ல இருக்கிய. இப்போ நானுமே கீழக்கலங்கல்ல இருக்கேன்.
ஆ நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்.
கிட்டத்தட்ட அங்கேருந்து ட்ராவல் பண்ணி அண்ணனை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஆமாம். இப்போ நம்ம Friends Motors வந்து உங்களுக்கு முத முதல்ல எப்படி அறிமுகம், யார் சொன்னானே?
யூடியூப்பில் தான் பார்த்தேன்.
ஆ
யூடியூப்பில் தான் பார்த்து நான் நம்பரை எடுத்தேன்.
ஆ
ஏதாவது நம்ம செல்லை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் யூடியூப்பில். அதில் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாருக்குள்ள யூடியூப் வந்துச்சு. அதை பார்த்தோன்னே ரெண்டாவது அந்த நம்பர் எடுத்து உடனே கால் பண்ணி பார்த்தேன். உடனே அந்த அண்ணன் கால் பண்ணி பார்த்தோன்னே அந்த அண்ணன் வந்து எல்லாமே வண்டியை போடணும், உடனே வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம்
ஃபேஸ்புக்கு யூடியூப் மட்டும்தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, வேறு எந்த அறிமுகமும் இல்லை, முன்ன பின்ன பார்த்ததில்லை.
ஆமாம் ஆமாம். எந்த இதுவும் கிடையாது. அவர் இன்ன வரைக்கும் அந்த அண்ணனை பார்த்தே கிடையாது, பார்த்தே கிடையாது.
பார்த்ததே இல்லை.
எனக்கு ஃபோனில் அந்த யூடியூப்பில் பார்த்தது தான்.
ஆ ஆனால்
அந்த யூடியூப்பில் நான் சும்மா எப்பவும் வண்டி யூடியூப்பில் வந்து எப்பவும் பார்த்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கையில அந்த ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் வந்துச்சு, அந்த விளம்பரம்.
ஆ சரிண்ணே சரி. ஆ
அதை பார்த்துட்டு தான் அதை உடனே ரெண்டாவது கான்டாக்ட் பண்ணேன்.
கான்டாக்ட் பண்ணிய. ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம். இல்லை
ஆனால் அவர் அந்த அண்ணன் மன்சூர் அலி அண்ணன் இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. அவர் யூடியூப்பில் அந்த ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாருக்குள்ள அந்த இது அவர் அந்த அண்ணன் இன்ன வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது.
ஆ
இதில் தான் பார்த்து அதை அறிமுகப்படுத்து இப்போ யூடியூப்பில் பார்த்து.
ஓகே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆ
இப்போ வந்துண்ணே Mahindra Jeeto எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
இந்த Mahindra Jeeto எடுத்ததுக்கு என்னண்ணே காரணம்?
நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு மஹிந்திரா பொலிரோ இருக்குது, டாட்டா இன்ட்ரோ ஒன்று நிற்கி, வேறு அது என்னது அபய் ஆட்டோ ஒன்று நிற்கி.
ஆ சரி சரி.
அபய் ஆட்டோ தான் பால் லைனை போய்கிட்டு இருந்தோம்.
ஆ ஓகேண்ணே.
அது வந்து ரொம்ப உடம்பெல்லாம் வலிக்கு வேறு இதாக இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு ரசனை இல்லைன்ட்டு சோசு இல்லைன்ட்டு உடனே சீட்டோ எடுக்கணும்னு ஒரு எண்ணம்.
ஆ இது எப்படிண்ணே இருக்குது? நல்லா சொகுசாக இருக்கா?
ஸோ வண்டி நல்லா இருக்குது, வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது, கிலோமீட்டரும் நல்லா ஒரு
ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது? எதை வச்சு இந்த வண்டியை செலக்ட் பண்ணி, அதாவது மைலேஜ் கொடுக்கும்னா இல்லை ஓட்டுறதுக்கு சொகுசாக இருக்கும்னா?
ஓட்டுறதுக்கு சோர்ஸ் வேணும். நம்ம டெய்லி போகணும், காலையிலையும் போகணும், சாயந்தரம் போகணுன்ருக்கு.
ஆ ரெண்டு. ஆ சரிண்ணே.
அதனால சாயந்தரம் 70 கிலோமீட்டர், விடியாகாலம் 70 கிலோமீட்டர் போகணுருக்கு.
ஆ
அதனால் ஆட்டோவில் எப்படியே அப்படி வண்டி ஸ்டேரிங் கிடையாது, ஃபோர் வீலர் கிடையாது, த்ரீ வீலரு கை பழத்தெலாம் போட்டோன்ருக்கு.
ஓகேண்ணே
இது வந்து ஃபோர் வீலர் இங்கே லேசாக இது ஒன்றாலே சரியாகும்ட்டு தான் அந்த செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்கோம்.
ஓகேண்ணே. அண்ணா எப்போண்ணே அப்ளை பண்ணியா?
வண்டி அப்ளை பண்ண ஒரு 4 நாள்லேயே வண்டி கொடுத்துட்டாங்க. கொண்டாந்து இங்கே கிழக்கிழங்களே கொண்டாந்து 4 நாள்லேயே கிடச்சிருச்சு.
4 நாள்லேயே கிடச்சிருச்சு. ஆ ஓகே ஓகே. இப்போ வண்டியினுடைய மதிப்பு எவ்வளவு, நீங்கள் எவ்வளோ கட்டினீங்க, எவ்வளோ ஆஃபர் உங்களுக்கு கொடுத்தாங்கண்ணே, அதை சொல்லுங்கண்ணே மக்களுக்கு.
ஆஃபருன்னு வண்டி வந்து 6 சில்லறை சொன்னாங்க. அது ஆஃபர்லாம் கழிச்ச போக 5.70க்கு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ சரிண்ணே. ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
5.70 கொடுத்துருக்காங்க.
ஆ
இன்சூரன்ஸு நம்பர் வாங்கி கொடுத்து எல்லாம் நம்பர் வாங்கி கொடுத்து எல்லாமே கொண்டாந்து கீழக்கிழங்குலேயே கொண்டாந்து கொடுத்தாங்க. மதுரையிலேருந்து நம்ம இப்போ யூடியூப்பில் தான் பார்த்துருந்தோம்.
ஆ
ஆனால் நாங்கள் மதுரையிலேருந்து நம்ம வண்டியை போய் பார்த்ததும் கிடையாது. எல்லாமே நல்ல வண்டியை செலெக்ஷன் பண்ணி நம்மளுக்கு வண்டியை மதுரையிலேருந்தே கொண்டாந்து கீழக்கிழங்குல கொண்டாந்து கொடுத்தாங்க.
இருக்கிற இடத்துக்கே கொண்டாந்து ஆ சரிண்ணே சரிண்ணே.
இருக்கிற இடத்துக்கே கொண்டாந்து கொடுத்தாங்க. 150 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்க வரைக்கும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாருக்கு நம்ம போய் நேராக போய் பார்த்தது கிடையாது.
ஆ
மதுரையிலேருந்து Friends motor மூலியமாக இங்கே கொண்டாந்து கீழக்கிழங்குலேயே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
ஆ
இப்போ அதே மாதிரினே நம்ம இப்போ இந்த Jeeto வண்டி எடுத்திருக்கீங்க, இதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளவு மிச்சமாகுது, எவ்வளோ வருமானம் வருதுண்ணே, எவ்வளோ லாபம் கிடைக்குதுண்ணே, இப்போ என்ன வியாபாரம் பார்க்குறீங்கண்ணே, அதை மட்டும் சொல்லுங்கள்.
ஆமாம். இப்போ பால் லைனுக்கு தான் போகிறோம்.
ஆ, பால் லைன் புரிய.
பால் லைனுக்கு தான் போகிறோம்.
சரிண்ணே சரிண்ணே.
பால் லைனுக்கு போகிறோம்.
இந்த வண்டி எடுத்தால உங்களுக்கு எந்த அளவுக்குண்ணே மிச்சமாகுது? எவ்வளோ ஒரு மந்த்லி ஒரு தோராயமாக ஒரு கணக்கு சொல்லுங்கள், எவ்வளோ மிச்சமாகும்?
ஒரு 10-30 ரூபா மாதம் டிவி நிற்கும்.
ஆ, நிற்கும், மிச்சமாகுது.
ம் ஆமாம், சந்தோஷமான இருக்குது.
உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது, லாபகரமாக தான் இருக்கும்.
ஆமாம்,
வண்டி வந்தோன்னே உங்கள் ஊரில் உங்களை பற்றி என்ன பேசிக்கிட்டா? ஏற்கனவே நார்மலாக ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க.
அது ஏற்கனவே ஆமாம் ஆமாம் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தோம்.
ஆ,
எல்லோரும் சொன்னா இது என்ன திடீர்னு வண்டி வாங்கிட்டியா, திடீர்னு வண்டி வாங்கிட்டானே. நான் விவரத்தை சொன்னேன். ஃபேஸ்புக்கில் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்னு ஒரு விளம்பரம் வந்துச்சு. விளம்பரத்தை பார்த்துட்டு நான் அந்த ஒரு ஃபோன் தான் போட்டேன். அவங்க குரூப் அனுப்பிவிட சொன்னாங்க. குரூப் அனுப்பி அவங்களே லோன் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வண்டியும் கொண்டாந்து மதுரையிலேருந்து 150 கிலோமீட்டருக்கு அங்கேருந்து இங்கே வந்து கிழக்கிழங்குல கொண்டாந்து வண்டியை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
கீழக்கங்களில் வந்து வண்டி கிடச்சுன்னா உங்களுக்கு ஒரே கலக்கலாக இருந்திருக்கும்.
ரொம்ப கலக்கலாக இருந்துச்சு. ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக போச்சு.
ஆ, சரிண்ணே.
நம்ம எங்கேயும் போகல.
ஆ,
இப்போ தென்காசியில் போய் இப்போ எடுக்க போனாலும் அங்கே போகணும், மதுரைக்கு
கொஞ்சம் கொஞ்சம் இங்கிட்டு போகலன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன், கொஞ்சம் உள்ள தள்ளி வந்து.
இல்லையா? தென்காசி வந்தாலும் இங்கே போய் நம்ம போகணும், அங்கே ஒன்று அலையணும் வைக்கணும்.
சரி.
திருநெல்வேலி வேணாலும் 10-20 கிலோமீட்டர் போய் அலையணும்.
இந்த வண்டி இங்கே கிடைக்குமாண்ணே?
இங்கே இப்பவும் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் நான் எடுத்த பிறகு ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் வந்திருக்குன்னு திருநெல்வேலியில் வந்திருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் மூலியமா
ஆ, மூலியமாக வந்திருக்குன்னு திருநெல்வேலியில் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
இப்போ பிரான்ச் ஓப்பன் பண்ணிருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆ
எல்லாமே அங்கே வண்டி நம்ம கைக்கு வந்த பிறகு தான் சொன்னாங்க.
ஆ, சரி சரி.
அதனால இப்போ தென்காசியில் டெரிக்குன்னு மஹிந்திராவில் கேட்டேன். அவங்க வந்து இப்போ நாங்கள் டீலர் கிடையாது அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ அப்படின்ட்டாங்க. ஆ
இவங்க விலை வித்தியாசம் கேட்கறதுக்கு கேட்டேன்.
ஆ,
அவங்க டீலர் இல்லைன்ட்டாங்க. நான் அந்த அண்ணன் மூலியமாகவே வண்டியை கொண்டாந்து கிழக்கிழங்குலையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க.
கொடுத்துட்டாங்க. ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஆமாம்
பொதுவாக வண்டி எடுக்கணும் அப்படின்னாக்கா டாக்குமெண்ட்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ்லாம் நேரில் கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆமாம்.
இது உங்களுக்கு எதுவும் சிரமப்படுத்துனாங்களா, கஷ்டப்படுத்துனாங்களா, எப்படி கொண்டு போய் டாக்குமெண்ட்லாம் கொடுத்தீங்க?
எது டாக்குமெண்ட்டு அந்த அண்ணன் நம்ம பிரின்ஸ் மோட்டாரில் உள்ள அந்த அண்ணன், அவர் பேரை சொல்லலாமா, மன்சூர் அலியா, அந்த அண்ணன் வந்து ஒரு ஆளை அனுப்புனாங்க பேங்க்லேருந்து.
ஆ, சொல்லலாம். ஆ ஆ
அவங்களே வீட்டில் வந்து எங்கேயும் போகலை.
ஆ
வீட்டில் வந்து எல்லா இதையுமே நம்மளுக்கு வந்து குறிப்பையும் எடுத்து எல்லாமே எடுத்து கையெழுத்தே போடல.
ஆ,
அந்த அளவுக்கு எல்லாமே எளிமையாகி கொடுத்துட்டு வேறு ஃபைனான்ஸ் இப்போ ஸ்ரீராம் அது அலைய விடலை.
எளிமையாக்கி தந்துட்டாங்க. உங்களை வந்து அலைய விடலை, என்னடா அது ஒரு வண்டி எடுக்கணும் ஒரே தொல்லையாக இருக்குது.
1008 கையெழுத்து போட 1008 கையெழுத்து போட சொல்லுவாங்க.
ஆ ஆ,
கையெழுத்து எந்த இதுவுமே போடலை. எல்லாமே க்ளீனாக வீட்டில் வந்து ஒரு அரை மணி நேரத்துல எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரின்னு கொடுத்துருக்காங்க.
எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு வேறு மற்ற வண்டி இருக்குது, இந்த வண்டி இருக்குது, எங்கேயும் போக்குவரத்துக்கு எதுவும் இடைஞ்சல் இல்லை.
ஆ,
வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாம் முடிச்சு கொடுத்தாங்க.
முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஆமாம், ஃபைனான்ஸ் முடிச்சு கொடுத்தாங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் மூலியமே வந்து எல்லாமே பிரச்சனையே நம்மளுக்கு எல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் நம்மளை அலைய விடாத அளவுக்கு நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
நல்லபடியாக உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ வண்டி எடுக்கணும் அப்படின்னாலே ஒரு ஒரு டென்ஷனு.
இப்போ வண்டி எடுக்கனாலே ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாருக்கு தான் நம்ம போய் பார்த்தாலே போதும். நம்ம எதுவுமே அலையவே வேண்டாம்.
ரொம்ப சந்தோஷம். இப்போ உங்களுடைய நண்பர்கள் கேட்குறாங்க, நான் வண்டி எடுக்கணும், வண்டி எடுக்கணும்னா பெரிய சிரமம்ப்பா, பெரிய தொல்லைப்பா, அலையணும்ப்பா, லோனு அங்கங்கேயும் தெரியணும்ப்பா அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் சொன்னா.
ஆமாம் ஆமாம். அது எல்லார்ட்டையுமே நம்ம விவரத்தை சொல்லிட்டோம்.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாருக்கு மட்டும் ஒரு கால் பண்ணால் போதும், வண்டியை நம்ம கொண்டாந்து வீட்டுக்கே கொண்டாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டிய.
எல்லாத்தையுமே அப்படி தான் சொல்லியிருக்கேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்.
எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க ரெண்டு பேர்.
ம் ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே.
அவங்கள்ட்ட வந்து அவர் தான் சொல்லியிருக்கேன்.
இப்போ உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தில் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸை பற்றி கொண்டு போய் சேர்ப்பிடலாண்ணே.
கண்டிப்பாக சேர்ப்பேன். அது என்ன அப்படி சொல்லிட்டியா?
ஆ ஆ
அலையாமல் வளையாமல் அப்படியே பூவாக கொண்டாந்து கையில் கொண்டாந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் மோட்டாரை பற்றி நான் எல்லாருமே விளம்பரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆ சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ஆமாண்ணே, கண்டிப்பாக
ஏன்னு சொன்னாக்கா நம்ம இப்போயுமே அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து அண்ணனை சந்திக்கிறதுக்காக.
கண்டிப்பாக பேட்டி எடுக்க வரோம்னாங்க.
ஆமாம்.
பேட்டி எடுக்க அந்த மேட்டுக்கு கொடுக்கணும்னாங்க, செட்டு கொடுக்கணும்னா எல்லாமே ரேடியா மேட்டு. அப்போ இன்னும் நம்ம இதுக்கு மேட்டு வாங்கின கஸ்டமர்கிட்ட வந்து மேட்டே கொடுக்கல.
ம் ஆ
நம்மளுக்கு அந்த பிரின்ஸ் மோட்டார் மூலியமாக நம்ம எடுத்ததுனால கீழே கால் போடு, கீழே மேட்டு, வேறு அந்த ஆடியோ எல்லாமே கொடுத்துட்டாங்க.
ஓகேண்ணே. ஆடியோ செட்டு. ஓகேண்ணே ஓகேண்ணே, ரொம்ப ஓகே வாங்கி கொடுத்துட்டாங்க.
நம்பரும் அவங்க வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆமாம்மா ஆமாம் ஆமாம்மா ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம்ண்ணே. உங்களுடைய பொன்னான நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக வந்து உங்கள் ஊருக்கே நாங்களும் வந்துட்டோம். ஆமாம்.
அவர் சொன்னார், நாங்கள் வண்டியை கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்து உங்களை பேட்டி எடுத்து போவோம் அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
நாங்கள் அதை வந்து அவர் சொன்னது கரெக்டாக அந்த அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார் அந்த அண்ணன் சொன்னது கரெக்டாக செஞ்சு கொடுத்துருக்காரு.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஓகே, ஆமாம்,
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். எங்களுக்காக உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக நேர்காணல் தந்ததுக்கு எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்களையும் சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கிறோம்.
ஆ
நன்றிண்ணே.
வணக்கம், நன்றி.
உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி, உங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி.
உங்கள் வளர்ச்சி எங்கள் வளர்ச்சி எங்கள் மகிழ்ச்சி.